من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حميم. تنزيل الكتاب من الله العزيز الحكيم. ما خلقنا السماوات والأرض وما بينهما إلا بالحق وما بينهما إلا بالحق وأجل مسمى والذين كفروا عما أنذروا معرضون. قل أرأيتم ما تدعون من دون الله أروني ماذا خلقوا من الأرض أم لهم شرك في السماوات ائتوني بكتاب من قبل هذا أو أثارة من علم إن كنتم صادقين. ومن أضل ممن يدعو من دون الله من لا يستجيب له من لا يستجيب له إلى يوم القيامة وهم عن دعائهم غافلون. وإذا حشر الناس كانوا لهم أعداء وكانوا بعبادتهم كافرين. Surah Al Ahqqaf. இந்த சூரா குர்ஆனில் நாற்பத்தி ஆறாவது சூரா. இந்த சூரா அஹ்காஃபுக்கு இரண்டு பெயர்கள் இருக்குது. ஒன்று அல் அஹ்காஃப். அஹ்காஃப் என்றால் ஹெகஃபுடைய பன்மை. அரபியில் ஹெகஃப், ஹெகஃபுடைய பன்மைதான் அஹ்காஃப். அப்படி என்றால் மண் மேடுகள். அஹ்காஃப் என்றால் கருத்து என்ன? மண் மேடுகள். ஏன் இந்த சூறாவுக்கு அஹ்காஃப் என்ற பெயர் வந்திருக்கின்றது என்றால், இந்த சூறாவுடைய இருபத்தி ஓராவது ஆயத்தில் وَاذْكُرْ أَخَا عَادٍ إِذْ أَنذَرَ قَوْمَهُ அஹ்காஃப். ஹஸரத் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய கூட்டமாகிய ஆதை அஹ்காஃப் என்ற மணல் மேட்டிலிருந்து தான் எச்சரிக்கை செய்தார்கள். இந்த அஹ்காஃப் என்ற சொல் இந்த சூறாவில் இடம்பெற்றிருப்பதால் இந்த சூறாவுக்கு ஒரு பெயர் அஹ்காஃப். இரண்டாவது பெயர் ஹாமீம். இரண்டாவது பெயர் ஹாமீம். இந்த சூரா மக்காவில் இறக்கப்பட்ட சூரா. நமக்கு தெரியும், எண்பத்தி ஆறு மக்கி சூறாக்களில் இது முப்பத்தி ஆறாவது சூரா. இரண்டாவது மசானி சூறாக்கள். குர்ஆனில் மசானி என்று அழைக்கப்படக்கூடிய முப்பது சூறாக்கள் இருக்கிறது. அதில் இது இருபத்தி ஏழாவது சூரா. அடுத்ததாக ஹர்ஃபுகளை கொண்டு ஆரம்பிக்கக்கூடிய இருபத்தி ஒன்பது சூறாக்கள் குர்ஆனில் இருக்கு. உதாரணமாக நூன் வல் கலம், காஃப் வல் குர்ஆனில் மஜீத், எழுத்துக்களை கொண்டு ஆரம்பிக்கக்கூடிய இருபத்தி ஒன்பது சூறாக்களில் இது இருபத்தி ஏழாவது சூறா. அடுத்தது இரண்டு எழுத்துக்களை கொண்டு தொடங்கக்கூடிய சூறாக்கள் குர்ஆனில் ஒன்பது இருக்குது. இரண்டு எழுத்துக்கள் ஹாமீம் என்றதை போல யாசீன் பின்னால வரும். ஒன்பது சூறாக்களில் இது ஒன்பதாவது சூறா. அடுத்தது ஹாமீம் என்று தொடங்கக்கூடிய சூறாக்கள் குர்ஆனில் ஏழு இருக்கிறது. ஹாமீம் என்று தொடங்கும். நீங்க குர்ஆனை எடுத்து பார்த்தா விளங்கும். ஹாமீம் என்று தொடங்கக்கூடிய ஏழு சூறாக்களில் இது ஏழாவது சூறா. இதில் முப்பத்தி ஐந்து ஆயத்துகள் இருக்கிறது. அறுபத்தி ஆறு வரிகளை கொண்ட சூறா இது. அறுநூத்தி நாற்பத்தி மூன்று சொற்கள் இந்த சூறாவில் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு எழுத்துக்கள் இருக்கிறது. இதில் பதினாறு தடவை அல்லாஹ் என்ற லஃப்துல் ஜலாலா இடம்பெற்றிருக்கிறது. எத்தனை தடவை? பதினாறு தடவை அல்லாஹ் அல்லாஹ் என்ற லஃப்துல் ஜலாலா இடம்பெற்றிருக்கிறது. குர்ஆனில் நாற்பத்தி ஆறாவது சூரா, ஆனால் நுசூல் இறக்கப்பட்டது அறுபத்தி ஆறாவதாக இறக்கப்பட்ட சூரா இது.
குர்ஆனில் நீளமான நாற்பத்தி ஓராவது சூரா இது. நீள அடிப்படையில் இது நாற்பத்தி ஓராவது சூரா. இந்த சூராவுடைய முப்பத்தி ஐந்து ஆயத்துகளில் இருபத்தி ஆறு ஆயத்துகள் நூன்ல முடிவடைகிறது. இருபத்தி ஆறு ஆயத்துகள் முடிவடைது நூன்ல தான். எட்டு ஆயத்துகள் மீம்ல முடிவடைகிறது. ஒரே ஒரு ஆயத் ரா என்ற எழுத்துல முடிவடையுது. அப்ப நூன் மீம்ல முடிவடையும் பொழுது அதை ஓதுறதும் பாடமாக்குறது மிக இலேசாக இருக்கும். இந்த சூராவுடைய சிறப்புகள் என்ன? இந்த சூரத்துல் அஹ்காஃபுடைய சிறப்புகள் என்ன? பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னக்கும் தல்கௌன அதுவக்கும் கதன் ஃபல்யகுன் ஷிஆருக்கும் ஹாமீம் லா யுன்ஸரூன் தஅவத்து நபியிக்கும். ரவாஹு நசாயி. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாளை நீங்கள் விரோதிகளை சந்திப்பீர்கள், அந்த நேரம் உங்களுடைய சின்னம் இருக்கணும். எவ்வாறு தெரியுமா? ஹாமீம் லா யுன்சரூன், இது உங்கள் நபியுடைய தாவத். ஹாமீம் லா யுன்சரூன், இந்த ஆயத்தை கொண்டே உதவி செய்யப்பட்டார்கள். நசாயி பத்தாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறாவது ஹதீஸ். இரண்டாவது சிறப்பு, அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், ஒரு மனிதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் வந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ், எனக்கு குர்ஆனை ஓதித்தாருங்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், அலிஃப் லாம் ரா என்று தொடங்கக்கூடிய மூன்று சூறாக்களை ஓது என்றார். அப்பொழுது இந்த மனிதர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், கபிரத் சின்னி, என்னுடைய வயது கூடிவிட்டது, வஷ்தத்த கல்பி, எனது இருதயமும் கடினமாகிவிட்டது, வகலுத லிசானி, எனது நாக்கும் மிக கடினமாகிவிட்டது. நபி அவர்கள் சொன்னார்கள், அவ்வாறாக இருந்தால் ஹாமீம் என்று தொடங்கக்கூடிய மூன்று சூறாக்களை ஓதிவா. அப்ப ஹாமீம் என்று தொடங்கக்கூடிய எத்தனை சூறா குர்ஆன்ல இருக்குது? ஏழு சூறா இருக்குது. பின்னால நாங்க தெளிவுபடுத்துவோம் ஏழு சூறாவையும். ஏழு சூறாக்களில் மூன்றை ஓதிவா அப்படின்றாங்க. இது இரண்டாவது சிறப்பு. மூன்றாவது சிறப்பு அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு தெளிவுபடுத்துகிறார்கள், அல் ஹவாமீம் தீபாஜுல் குர்ஆன். உங்களோட குர்ஆன் எடுத்து ஹாமீம் என்று தொடங்கக்கூடிய சூறாக்களை கொஞ்சம் மார்க் பண்ணி வச்சுக்கொள்ளும். சொல்லுவாங்க, குர்ஆனுடைய அலங்காரம் தீபாஜ் என்ற ஜீனா, குர்ஆனுடைய அலங்காரமே ஹாமீம் சூறாக்கள் தான்.
நாலாவது சிறப்பாக அதே அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார்கள், ஆலு ஹாமீமை ஓதத் தொடங்கினால் வகஅது ஃபீ ரௌதாத்தின் தமிசாத்தின் அத்தஅன்னகு ஃபீஹின் சொல்லுவார்கள், அதை நான் மிக அ- அன்பாக இரக்கமாக கட்டி அணைத்து நான் ஓதுவேன். ஏன்? ஹாமீம் என்று தொடங்கக்கூடிய சூறாக்கள் முக்கியமான சூறாக்கள். இப்பொழுது இந்த சூறாவுடைய விசேட அம்சங்களை பார்ப்போம். இந்த சூறாவுடைய ஐந்து விசேட அம்சங்கள் இருக்கிறது. ஒன்று, இந்த சூரத்துல் அஹ்காஃப், இந்த சூரத்துல் அஹ்காஃப் ஹாமீம் என்று தொடங்கக்கூடிய சூறாக்களின் கடைசி சூரா இதுதான். ஹாமீம் என்று தொடங்கக்கூடிய சூறாக்கள் எத்தனை இருக்குது குர்ஆன்ல? ஏழு. அந்த ஏழு சூறாக்களில் ஏழாவது சூரா இதுதான். முதலாவது சூரா எது? சூரா காஃபிர். முதலாவது சூரா சூரா காஃபிர் எடுத்து பாருங்க, ஹாமீம். இரண்டாவது சூரா சூரா ஃபுஸ்ஸிலத். சூரா ஃபுஸ்ஸிலத்தை பாருங்க, ஹாமீம். மூன்றாவது சூரா சூரத்து ஷூரா. சூரத்து ஷூராவை பாருங்க, ஹாமீம். நாலாவது சூரா சூரா ஜுஹ்ருஃப். சூரா ஜுஹ்ருஃபை பாருங்க, ஹாமீம். ஐந்தாவது சூரா நாம் எல்லாம் ஓதக்கூடிய சூரா சூரா துஹான்.